ஸ்வீட்டோ காரமோ அது எஸ்விஎஸ் கடலை மாவு மற்றும் அரிசி மாவுல செஞ்சா டேஸ்டுக்கு டேஸ்ட், ஆரோக்கியத்துக்கு ஆரோக்கியம்.
இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முக்கியமான விஷயம், தொடர்ச்சியா வந்து ஒரு பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு மேலாக மரங்கள் உருவாக்கி வளர்த்துக்கிட்டு வர்றாங்க. நம்ம அருகில் அமர்ந்திருப்பவர் வந்து உக்கிரபாண்டியன் சார் இருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து உங்களை பத்தி ஒரு சின்ன அறிமுகம் கொடுங்க. ஏன்னா பல்லாயிரக்கணக்கான நேயர்கள் வந்து புதிதாக பார்ப்பாங்க. இது மதுரையில வந்து எந்த பகுதியில இருக்கு?
சார், madurai மாவட்டத்துல thirupparnmkundram யூனியன்ல தனக்கன்குளம்ன்ற கிராமத்துல மரம் வளர்ப்போம் வாங்க அப்படின்ற ஒரு குழு அமைச்சு மரங்களை வளர்த்துட்டு இருந்தோம் பன்னெண்டு ஆண்டு காலமா.
ம்
ஒரு அஞ்சு ஆண்டு காலமா வந்து மரத்தை வளர்த்து எல்லாத்துக்கும் தமிழ்நாடு முழுவதும் உள்ள கிராமங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி சமூக ஆர்வலர்களை தேடியும் கொடுத்துட்டு இருக்கோம். பிளஸ் யாரெல்லாம் கேட்டு வராங்களோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே மரக்கன்று கொடுத்துட்டு இருக்கோம். ஏன்னா இன்னைக்கு நமக்கு அவசியமா தேவைப்படுறது நல்ல தண்ணியும் நல்ல காத்தும் தேவைப்படுது.
ம் ம்
அது இந்த மரம் தான் நமக்கு கொடுக்குன்றத உணர்ந்து நம்ம இந்த சேவையை செஞ்சுட்டு இருக்கோம். எல்லாரும் அவங்கவுங்க குழந்தைகளுக்கு நிறைய பணம் சேர்த்து வைக்கணும், சொத்து சேர்த்து வைக்கணும் அப்படின்ட்டு எல்லாருமே போறோம். ஆனா பிள்ளைகளுக்கு நல்ல தண்ணி சேர்த்து வைக்கணும், நல்ல காத்து சேர்த்து வைக்கணும்னு யாருமே நினைக்கிறது இல்லை.
ம்
ஆனா நம்ம பிள்ளைய நல்லா படிச்சு வாழ்க்கையில முன்னுக்கு வந்து ஒரு மாதத்துல ஒரு லட்ச ரூபா கூட சம்பாரிச்சிருவாங்க, ஒரு வருஷத்துல ஒரு கோடி ரூபா கூட சம்பாதிக்க முடியும். ஆனா நம்ம குழந்தைங்க ஒரு வருஷத்துல நல்ல தண்ணியும் நல்ல காத்தும் அவங்களால சம்பாதிக்க முடியாது. அதனால நான் பணம் காசுகளோட சேர்த்து நம்ம நாட்டு மக்கள் எல்லாருமே என்னுடைய மக்கள் தான், எல்லாத்துக்கும் நல்ல தண்ணியும் நல்ல காத்தும் சேர்த்து வைக்கணும் அப்படின்றதுனால இந்த மர வளர்ப்பு ஆரம்பிச்சு தமிழ்நாடு முழுவதும் கோடிக்கணக்கில் கொடுக்கணும்னு சொல்லி பயணிச்சுட்டு இருக்கோம் சார்.
ம் ம் ம்
நாங்க ஒரு பெரிய குழுவாவே இருக்கோம்.
மரக்கன்றுகள் வளர்ப்புல வந்து பாத்தீங்கன்னா நீங்க மொதல் ஆரம்ப காலகட்டங்களில் மரங்களை மட்டும்தான் நீங்க வளர்த்து வந்திருக்கீங்க. அதுக்கப்புறம் கன்றுகளை உற்பத்தி பண்ணணுங்கிற எண்ணம் எதனால வந்துச்சு உங்களுக்கு?
மரங்களை வந்து வாங்கி விலைக்கு வாங்கி நட்டுட்டு இருந்தோம். அங்க வாங்குற இடத்துலயும் வந்து ரொம்ப காஸ்ட்லியா சொல்றாங்க. இப்படி வளர்த்தோம்னு சொன்னா நம்ம ஒரு ஒரு ஏழு ஆண்டுகள்ல ஒரு பத்தாயிரம் மரங்கள் தான் நம்மளால வளர்க்க முடிஞ்சுச்சு.
ம்
நம்ம கோடிக்கணக்கான மரங்களை வந்து நாடு முழுவதும் பசுமைப்படுத்தணும்னு சொன்னா நம்ம மட்டும் வளர்த்தா சரி வராது அப்படின்னு நினைச்சு மரம் வளர்க்குறவங்களுக்கும் கொடுக்கணும். நம்ம வாங்குறதுக்கு எப்படி சிரமப்பட்டுட்டு இருக்கோம், அதே சிரமம் மத்தவங்களுக்கு வரக்கூடாது. அவங்களே வந்து சமூக ஆர்வலர்லாம் வந்து வாங்குறதுக்கு எவ்வளவு சிரமப்படுவாங்கன்றதை என்னால உணர முடிஞ்சு. அவங்களுக்கு எல்லாத்துக்குமே தரணும் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு முழுவதும் உள்ள மாவட்டங்களில் உள்ள சமூக ஆர்வலரை சேகரிச்சுட்டு இருக்கோம். எல்லா மாவட்டத்துக்கும் வருஷத்துக்கு பத்தாயிரம் கண்டு ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் தரதுக்கு திட்டம் போட்டு வருஷத்துக்கு அஞ்சு லட்சம் மரக்கன்றுகள் உற்பத்தி பண்றதுக்கு திட்டம் போட்டு பயணிக்கிறோம் சார். இப்ப இருக்கிறதே வந்து ஐம்பதாயிரம் கண்டு இருப்பு வச்சிருக்கோம், கொடுத்துக்கிட்டே வர இருக்கோம். இது அஞ்சு லட்சம் ஆக்குறதுக்கான முயற்சியை இந்த குழு மர வளர்ப்பு வாங்க குழு செயல்பட்டு இருக்கு.
இலவசமா அப்படின்னாலே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சவாலான விஷயம்தான்.
ஆமா.
இன்னைக்கு மரக்கன்றுகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட விலையில தான் நிர்ணயம் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த இலவசம் அப்படின்றத கொடுக்கறது உங்களுக்கு என்ன மாதிரியான சவால்களை சந்திக்கிறீங்க?
ம் ம் ஒரு ரெண்டு கண்டு வாங்கிட்டு போய் வீட்டுக்கு முன்னாடி வைப்போம்னு நினைச்சு வருவாங்க.
ம்
இங்க வந்தோடனே பத்து கண்டு எடுப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு இந்த விதை சேகரிக்கிறதுக்கான அந்த கஷ்டம் தெரியாது, இந்த மண்ணு சேகரிக்கிறதுக்கான அந்த கஷ்டங்கள் தெரியாது, இந்த பை சேகரிக்கிறதுக்கான அந்த கஷ்டங்கள் தெரியாது.
ம் ம்
அவங்களுக்கு தேவை வந்து மரக்கன்றுகள் ஃப்ரீயா தானே கிடைக்குது அப்படின்னு வாங்கிட்டு போறாங்க.
மரக்கன்று
அதுக்காக வந்து அவங்க சொல்லி கொடுத்த பிரகாரமே என்னென்ன செஞ்சாலும் அதை ஃபில்டர் பண்ணலாம்னு நாங்க ஒரு ஒரு மெச்சூரிட்டி ஆனோம். என்னன்னா குழி தோண்டணும், ஒண்ணுக்கு ஒண்ணு அது ஆழமும் அகலமும் இருக்கணும்.
ம்
அது ஒரு குழியில இருந்து இன்னொரு குழி இருபது அடி தூரம் இருக்கணும்.
ம்
அதை வீடியோ எடுத்துட்டு வரணும். அந்த வீடியோல எத்தனை குழி இருக்கோ அத்தனை கண்டு கொடுத்து விட்டுருவோம்.
ம்
அன்லிமிட்டெட், ஆயிரம் குழி இருந்தாலும் கொடுத்து விட்டுருவோம். இப்ப எல்லாரும் இங்க வர்றவங்க எல்லாம் வந்து யாரோ ஃப்ரீயா மரம் தராங்க அப்படின்னு நினைச்சு ஆர்வமா வருவாங்க. நான் என்ன நினைக்கிறது, அவங்க நம்ம கிட்ட மாட்டிக்கிட்டாங்க, எப்படினாலும் உங்களை வச்சு ஒரு பத்து மரத்தை வளர்த்தரலாம் அப்படின்ட்டு அவங்களுக்கும் இந்த மரத்தோடைய விழிப்புணர்வை சொல் சொல்லி அதுக்கப்புறமா அவங்களுக்கு கொடுத்து விடுவோம். அவங்க வரையில வந்து எப்படி வந்தாங்கன்னு தெரியாது, ஆனா இங்க இருந்து போகையில மரத்தை பத்தி ஒரு சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு அதோடைய அவசியத்தை தெரிஞ்சுக்கிட்டு போய் அதை கண்டிப்பா வளர்த்துருவாங்கன்னு கொடுத்துருவோம்.
அதாவது வந்து மரக்கன்றுகளை வந்து வேஸ்ட் பண்ணாம இருக்கிறதுக்காக வந்து அந்த சில வரைமுறை நீங்க படுத்தி வச்சிருக்கீங்க.
ஆமா ஆமா, குழி தோண்டணும்.
ஒண்ணுக்கு ஒண்ணு குழி வந்து தோண்டி இருக்கணும் அப்படின்ற வரைமுறை, அது மூலமா வந்து ஃபில்டர் பண்ணிருங்க.
ஆமா ஆமா.
இது எப்படி நீங்க டைரக்டா அந்த இடங்களுக்கு போய் பார்த்து நீங்க சர்வே பண்றீங்களா, இல்ல என்ன முறையில வந்து?
அதாவது ஒரு அஞ்சு கண்டு பத்து கண்டு வரைக்கும் அந்த வீடியோ பார்த்து அந்த லொகேஷன்ல நமக்கு ஒரு அனுபவம் இருக்கு, கண்டுபிடிச்சிருவோம்.
சரி.
ஒரு ஐம்பது கண்டு நூறு கண்டுன்னு சொன்னா ஸ்பாட்டுக்கு போய்ப்பான். அதுக்கு அவங்க சொன்னெல்லாம் சரியா இருக்கா, அவங்களுக்கு இந்த தண்ணி ஊத்துறது எப்படி இருக்கும், அவங்க பாதுகாப்பு இந்த கண்டுக்கு எப்படி கொடுத்துருக்காங்க, அவங்களுடைய ஆர்வம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி அதை செய்வோம்.
ம் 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 ம்
ஃபார்மாலிட்டிஸ்க்கு அதை செஞ்சிருந்தாங்கன்னு சொன்னா நம்ம அதை இன்னும் ஆக்கப்பூர்வமா அதை ஆக்குற மாதிரி அவங்களுக்கு விழிப்புணர்வு சொல்லி கொடுத்துட்டு வருவோம்.
என்னென்ன மரக்கன்றுகள் வந்து நீங்க கொடுக்குறீங்க இங்க?
இங்க இந்த மரம் தான் வளர்க்கணும் அப்படின்லாம் கிடையாது. என்னென்ன விதையெல்லாம் கிடைக்குதோ ஒவ்வொரு சீசன்ல ஒவ்வொரு விதையும் கிடைக்கும்.
ம்
அந்த விதைகளை எல்லாம் போடுவோம். எதெல்லாம் முளைக்குதோ அதெல்லாம் எடுத்து கொடுத்துருது. இப்ப வந்து நமக்கு ஒரு ஐம்பத்தி ஒரு வகையான கன்றுகள் இப்ப நம்ம கிட்ட இருக்கு. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சீசன்ல தான் கிடைக்கும்.
ம்
ஆனா நம்ம நிறைய இருப்பு வைக்கிறது வந்து புங்கனு, வேம்பு, பாதா மரம் சொல்லி விரும்பி கேட்கறாங்க, மருத மரம், அப்புறம் நாவல், நாட்டு நாவல் எல்லாமே நம்ம கிட்ட ஓரளவுக்கு நாட்டு ஐட்டம் தான் வைப்போம்.
ம் ஆமா. ம்
நாட்டு நாவல் இதெல்லாம் எடுத்து கம்மா கரைகள், அந்த நூறு நாள் பணியாளர்கள் அந்த மாதிரிலாம் நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம்.
கிட்டத்தட்ட வந்து இது வந்து கன்றா வந்து கொடுக்குறீங்களா, இல்ல இத்தனை அடி உயரம் வளர்த்து அந்த ஒரு அளவு மதிப்பீடுல தான் கொடுக்குறீங்களா?
இப்ப நமக்கு வந்து எல்லாத்துக்குமே வந்து ஒரு அஞ்சு அடியில இருந்து எட்டு அடி வரைக்கும் நம்ம வளர்த்து கொடுத்துட்டோம்னா அது நூறு சதவீதம் மரம் ஆயிரும். அதுல ஒன்றும் மாற்றமே இல்லை. ஏன்னா அது போய் வைப்பாங்க, அந்த ஆர்வத்துல ஒரு ரெண்டு ஆறு மாசம் தண்ணி ஊத்துவாங்க. தண்ணி ஊத்திட்டா அது இன்னும் ரெண்டு அடி வளர்ந்துருச்சுன்னா ஆடு மாடு கெட்டாது, ஒரு மரம் ஸ்டைலுக்கு வந்துடும், அதுவா தண்ணி தேடிடும். ஆனா நமக்கு இந்த மண்ணு பற்றாக்குறை இருக்கிறதுனால அதை சின்ன பெரிய பையில மாத்த வேண்டியிருக்கு. அந்த மண்ணு பற்றாக்குறைனால ஒரு மூணு அடி மூன்று அடி அப்படி வளர்த்து ஒரு நாற்பதாயிரம் கண்டு வச்சிருப்போம். ஒரு பத்தாயிரம் கண்டு வந்து அஞ்சு அடி ஆறு அடி அந்த மாதிரி வச்சிருப்போம். இந்த தோட்டத்துக்குள்ள வைக்கிறவங்க, காம்பவுண்ட் சோருக்குள்ள வைக்கிறவங்க, வேலிக்குள்ள வைக்கிறவங்களுக்கு இந்த மூணு அடி கண்டுக்குள்ள கொடுப்போம். கொஞ்சம் ரோடுகள்ல வேற ஏதாவது கோயில்ல அந்த மாதிரி வேலி இல்லாம இருந்துச்சுன்னு சொன்னா அவங்களுக்குலாம் அஞ்சு அடி எட்டு அடி கண்டுகளை நம்ம தந்து விடுறோம். அப்ப நமக்கு நூறு சதவீதம் மரம் ஆகணும்னா எல்லாத்துக்குமே எட்டு அடி கண்டா கொடுக்கணும் அப்படின்றது நம்மளுடைய ஆசை. அதுக்கு மண்ணு பற்றாக்குறைனால யோசிச்சுட்டு இருக்கோம். அரசு நமக்கு ஒத்துழைச்சிச்சுன்னு சொன்னா மண்ணுக்கு மட்டும் நமக்கு ஹெல்ப் பண்ணா எல்லாத்துக்குமே வந்து நம்மளால எட்டு அடி கண்டு கொடுக்க முடியும்.
இந்த பயணத்தோட வந்து தொடர்ச்சியா வந்து அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவா உங்களுக்கு இலக்கு இருக்கு?
இப்ப தமிழ்நாடு முழுவதும் பத்தொன்பதாயிரத்தி சில்லற கிராமங்கள் இருக்கு, எடுத்து வச்சிருக்கோம்.
ம்
இந்த பத்தொன்பதாயிரத்தி சில்லற கிராமத்திலயும் இந்த மர வளர்ப்பு குழு மரம் வைக்காத கிராமமே இருக்கக்கூடாது. அதுதான் நம்மளுடைய இலக்கே.
எல்லா கிராமத்துலயும் கம்மாக்கரை, ஊரணி, பொது இடங்கள், சாலைகள், அந்த மாதிரி வந்து அரசு நிலங்கள், அங்க எங்க இருந்தாலும் அங்க வந்து மர வளர்ப்புகளுடைய பெரிய காடு அமைக்கிறதா நம்மளுடைய இலக்கா பயணிக்கிறோம்.
ம். இதுல வந்து உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு சப்போர்ட்டா பின்புலமா இருக்காங்க?
ஒரு காலகட்டங்கள் வரைக்கும் வந்து அவங்க கொஞ்சம் ஒரு அதிருப்தியான ஒரு நிலையில இருந்தாங்க. ஒரு காலகட்டங்களுக்கு அப்புறம் வந்து எங்க மாமனார் சொல்லலாம், எங்க வீட்டுல வந்து அவரு எடுத்து சொன்னாரு, எப்பா இந்த மாதிரி சிந்தனை வர்றதே பெரிய விஷயம், அவரு மருமகனுக்கு அந்த மாதிரி ஒரு சிந்தனை வந்திருக்கு, அதனால வந்து அவருக்கு ஊக்குவிங்க, அவர் வந்து அதுல இருந்து பின்வாங்காதீங்கப்பா அப்படின்ட்டு எங்க மாமனார் வந்து எங்க ஃபேமிலியில வந்து ஒரு நாள் பேசிட்டு போனாங்க.
ம்.
அதுல இருந்து வந்து அவங்க நல்லா கோவர் பண்ணி நல்லாவே செயல்படுறாங்க.
ம்.
இப்ப மரம் வளர்க்க வரவங்களுக்கு நான் யாருக்குமே சம்பளம் தர முடியாது, ஏன்னா எல்லாமே இலவசமா தானே தர்றோம்.
ம்.
அதனால மரம் வளர்க்க வரவங்களுக்கு மத்தியான உணவு அவங்களுக்கு கொடுத்துறோம். அந்த உணவு சமைக்கிறது எல்லாமே வந்து எங்க வீட்டுல இருந்து வந்து சமைச்சுறாங்க.
ம். ம். ம்.
அந்த அளவுக்கு சப்போர்ட்டிவா வீட்டுல இருக்காங்க. இப்படி பல குடும்பங்கள் இருக்கு, ஒரு குடும்பம் மட்டும் சொல்ல முடியாது, பல குடும்பங்கள் இருக்காங்க.
மதுரையை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட எவ்வளவு கன்றுகள் கொடுத்துருப்பீங்க நீங்க?
ரெண்டரை வருஷமா தான் எழுதி வைக்கிறோம். அதுக்கு முன்னாடிலாம் வந்து வேலை செஞ்சுட்டு இருப்போம், வருவாங்க, அதை எழுதி வைக்கலாம் நேரம் இருக்காது.
ம். ம்.
இப்போ ஒரு நண்பர் வந்தவர் சொன்னாரு, இந்த மாதிரி ஒரு எவ்வளவுதான் கொடுப்போம்னு எழுதி வைங்க அப்படின்னு சொன்னாரு.
ம்.
அதை எழுதி வச்சதுலயே கிட்டத்தட்ட ஒரு நாற்பதாயிரம் கண்டுகளுக்கு மேல எழுதி வச்சிருக்கோம்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
ஒரு லட்சம் கண்டுக்கு வந்திருக்கும்னு நினைக்கிறோம். தமிழ்நாடு முழுவதும் கொடுத்துருக்கோம். தூத்துக்குடியில இருந்து வந்து வாங்கிட்டு போயிருக்காங்க.
ம்.
ஒருத்தர்லாம் மெட்ராஸ்ல இருந்து வந்து வாங்கினாரு. அவர்கிட்ட சொன்னேன், ஏன் சார் அங்க இருந்து இவ்வளவு தூரம் வந்து வாங்குறீங்க, ஒன்னு உங்களுக்கு டிராவல் சார்ஜே ரொம்ப ஜாஸ்தி வரும் சார் அப்படின்னு சொன்னேன். சார் எல்லா பேரும் தொழில் ரீதியில என்கிட்ட பணம் வாங்குற ரீதியில அவங்க மரம் கொடுப்பாங்க.
ம்.
ஆனா அவங்கள காட்டிலும் இங்க ஜாஸ்தியா வந்தாலும் நீங்க மரம் வளர்க்கணும்ன்ற எண்ணத்துல நீங்க கொடுக்குறீங்க, அந்த எண்ணமே அது மரம் ஆயிரும் சார். அதனால உங்ககிட்ட எவ்வளவு செலவானாலும் டிராவல் செலவு வந்தாலும் உங்ககிட்ட தான் வாங்குவேன் அப்படின்னு ஒருத்தர் விரும்பி தான் வாங்கிட்டு போறாரு.
ம்.
அதெல்லாம் எனக்கு மனசுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
விரும்பி சென்னையில் பொதுவா வந்து இந்த விதைகள் எப்படி நீங்க சேகரிக்கிறீங்கன்னா, இலவசமா தான் மரக்கன்றுகள் கொடுக்குறீங்க. விதைகள் சேகரிப்ப என்ன முறையில வந்து தொடர்ச்சியா நீங்க சேகரிச்சுட்டு வரீங்க?
நாங்க ரோட்ல போவோம், போறப்ப எங்களுக்கு மரம் தெரியாது, அதுல விதை மட்டும் தான் தெரியும். எந்த மரத்துல எல்லாம் விதை இருக்குன்ட்டு தான் நாங்க பாத்துட்டு போவோமே ஒழிய மரம் பாத்துட்டு போக மாட்டோம். அந்த விதை கீழே கிடக்கும், ஒரு விதையை கூட நாங்க விடுறதுக்கு யோசிக்க மாட்டோம். ஏன்னா எனக்கு அது விதையா தெரியாது, அது ஒரு பையில போட்டு தண்ணி ஊத்துனோம்னா அது மரம். அதனால விதை சேகரிப்பு நாங்க போற வழி வர வழியில சேகரிச்சுட்டே வருவோம். நண்பர்கள் வந்து நம்ம கூட மரம் வாங்கிட்டு போறாங்கல்ல, அவன்கிட்ட சொல்லி விடுவோம், ஐயா உங்களுக்கு தேவையா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய விதையெல்லாம் கொண்டு வந்து கொடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லுவோம். அந்த தோட்டத்தை அடைச்சு வச்சிருப்போம், இருந்தாலும் வந்து அந்த பாதையிட்ட வச்சுட்டு போயிருப்பாங்க. யார் என்னன்னு தெரியாது, நாங்க வந்து பார்த்தா இருக்கும், எடுத்து போட்டுருவோம். நாங்களும் குழு போய் சேகரிப்போம். இங்க சேகரிச்சுட்டு வந்தும் ஆளுங்க வந்து வச்சுட்டு போவாங்க. மரம் வாங்கிட்டு போறவங்களாம் இங்க இது மேல ஒரு ஈர்ப்பு ஏற்பட்டுரும். அவங்களுக்கு எங்கெல்லாம் விதை தேவைப்படுது கிடைக்குதோ அதெல்லாம் அந்த குழுவோட ஞாபகம் வந்துடும், எடுத்துட்டு வந்து கொடுத்துருப்பாங்க.
நீர் வந்து எப்படி வந்து தண்ணீர் வந்து இதை வந்து சமாளிக்கிறீங்க? இதற்கான இடங்கள் இது எப்படி? அரசாங்கம் உங்களுக்கு எந்த அளவுக்கு இதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குது?
அரசாங்கத்துல உள்ளவங்க எல்லாம் வந்து நல்லா சப்போர்ட் பண்றாங்க. ஏன்னா அவங்களுக்கும் மரத்தோடைய மதிப்பு தெரியும், அவங்க எல்லாம் வேலை செய்ய முடியாத ஒரு வாய்ப்புல இருப்பாங்க, அதனால நல்லா சப்போர்ட் பண்றாங்க. இங்க உள்ள ஊராட்சி மன்ற தலைவர் வந்து இங்க தூந்து போன ஒரு போர் இருந்துச்சு, அந்த போரை வந்து கேட்டோம். அந்த போரை வந்து நாங்க பயன்படுத்திக்கிறோம் அப்படின்னாங்க. சரி, அதை நீங்க இப்ப மோட்டார் இறக்கி பயன்படுத்திக்கிட்டாங்க. அந்த கவர்மெண்ட் போர்ல இருந்து தான் எடுத்து தண்ணி நம்ம எல்லா கன்றுகளுக்கு ஊத்துறோம். அதே மாதிரி பிடிஓ உங்ககிட்ட போய் கேட்டோம். அந்த நூறு நாள் பணியாளர்கள்ல வந்து ஒரு ரெண்டு பேர் நீங்க பயணிக்கு உதவிக்கு வச்சுக்கலாம் அப்படின்னு இருக்காங்க. அவங்களுக்கும் நம்ம மரக்கன்றுகள் நூறு நாள் பணியாளர்களுக்கும் தந்து வைக்கிறோம்.
ம் ம்
அதனால அவங்களும் சப்போர்ட் பண்றாங்க. தாசில்தார் அவங்க எல்லாம் வந்து மண் இதுகள்லாம் கொஞ்சம் ஏதாவது அவங்களால முடிஞ்ச சப்போர்ட்டுகளை பண்றாங்க. விவோ இந்த மாதிரி எல்லாருடைய அரசுடைய கவனத்திலையும் நம்ம இருக்கோம். அவங்களுடைய சப்போர்ட்லயும் நம்ம வளர்க்க வேண்டியிருக்கு. மாடு ஆடு மேய்க்கிறவங்க சப்போர்ட்லயும் நமக்கு இருக்கு. ஏன்னா அங்க நம்ம வளர்க்குற மரம்னு சொன்னா ஒரு மெனக்குண்டு போய் பத்தி விடுறாங்க. ஒரு மாடு வந்து ஒரு ஆடு வந்து ஒரு மரத்தை கடிக்க போனா ரோட்ல போறவங்க, ஏ அந்த தம்பி ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்துட்டு இருக்காப்ல, நமக்காக வளர்க்குறாப்லன்ட்டு இறங்கி நின்று அதை அந்த மாடு ஆடை வரட்டி விட்டு போறாங்க. அப்புறமா குப்பை ரோடுகள்ல போட்டு தீ வைப்பாங்க. மரத்துக்கு கீழே போட்டு தீ வச்சாங்கன்னா ரோட்ல போறவங்க எனக்கு போன் பண்ணி சொல்லுவாங்க, ஐயா இந்த மாதிரி தீ வச்சிருக்காங்க அதை பாருங்க. நான் இருந்தேன்னா நான் வந்துருவேன், நான் எங்கேயாவது வெளியில இருந்தேன்னு சொன்னா நம்ம குழுக்காரவங்கிட்ட யார்ட்டையாவது கான்டாக்ட் பண்ணுவேன், உடனே வந்து அதை வந்து அமர்த்திடுவாங்க.
இந்த ஆடி மாசம் வந்து ஒவ்வொரு ஆண்டும் வந்து ஒரு சிறப்பு நிகழ்வு நீங்க தொடர்ச்சியா பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஆடிப்பட்டம் தேடி விதைங்க அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்கு. ஏன்னா அப்பதான் விதைகள்லாம் வந்து அதை பக்குவமா போட்டு அதுக்கப்புறம் மழை காலம் வந்துடும்.
ம் ம்
அப்ப மழை தண்ணின்றது வந்து மரங்களுக்கு தாய்ப்பால் மாதிரி. நம்ம எவ்வளவுதான் போர்ல இருந்து தண்ணி எடுத்து ஊத்துனாலும் அது நம்ம பாக்கெட் பால் மாதிரி தான். இந்த தாய்ப்பாலுக்கு ஈக்குவல்ன்றது மரத்துக்கு வந்து மழை தண்ணி தான்.
ம் ம்
அப்ப இந்த நம்ம ஆடிப்பட்டத்துக்கு போட்டு அடுத்து மழை ஆரம்பிச்சிடும். உடனே லேசா வாடுன கண்டா இருந்தாலும் டக்குன்னு வேர் பிடிச்சி வந்துடும்.
ம் ம்
அதனால ஆடி மாசத்தை தேர்ந்தெடுத்து ஆடி பதினெட்டுக்கு ஒரு ஐநூறு பேர்த்துக்கு உணவு ரெடி பண்ணுவோம். ஒரு ஒரு லட்சம் விதைகள் சேர்த்து வச்சிருப்போம். குறைஞ்சபட்சம் ஒரு லட்சம் விதைகள். அதை மதர் பெட்டுன்னு சொல்லக்கூடிய ஒரு பெட்டு வச்சிருக்கோம். அதுல எல்லாரும் சாப்பிட்டுட்டு வயிறு குழு குழுண்டு வயிறு நிறைவா அந்த விதையெல்லாம் போட்டு போவாங்க. அவங்களோட எண்ணமும் சேர்ந்து போடுறதுனால பக்குவம் கிடைச்சு அது உடனே மரமாயிருது. நாங்களா போட்டு வைக்கிறத காட்டியும் பிறர் வந்து போட்டு அதை வளர்த்து நாங்க போய் வைக்கிறதுல தான் எங்களுடைய மகிழ்ச்சி இருக்கு. அதனால ஆடி பதினெட்டுக்கு காலையில எட்டு மணில இருந்து ரெண்டு மணி வரைக்கும் இந்த அன்னதானம்ன்ற நிகழ்வும் விதை இடுதல் நிகழ்வும் நடக்குது.
ம் ம்
யாருனாலும் எல்லாரும் வாங்க, இந்த புண்ணியத்தை எல்லாரும் சேர்ந்து செய்யுங்க.
மரங்கள் வளர்க்க எண்ணம் இருப்பதோடு தாண்டி என்ன விஷயம் முக்கியமா அவங்க தெரிஞ்சுக்கணும்? வந்து உங்கள்கிட்ட வாங்க வர்றாங்க அப்படின்னா வந்து என்ன சொல்ல விரும்புறீங்க அவங்களுக்காக? ஏன்னா பல்வேறு தரப்பட்ட மனிதர்களை நீங்க பார்த்திருப்பீங்க. ஒரு ஆசைக்காக வந்து வளர்க்கக்கூடியவங்க, நீங்க சொன்ன மாதிரி இலவசமா மரக்கன்றுகள் கிடைக்குதுன்னு வாங்கக்கூடிய சூழல்ல வருவாங்க. ஸோ வாங்க வர்றவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க இதன் மூலமா?
சின்ன குழந்தைகளுக்கு அவங்களுக்கு தகுந்த மாதிரிக்க, பெரியவங்களுக்கு அவங்களுக்கு தகுந்த மாதிரி சொல்லுவோம். ஒரு ஓரலான விஷயம் சொல்றேன்.
ம்
எல்லா பத்துக்கிட்டையும் வர்றப்ப நான் சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப வரப்புல தண்ணி ஓடும், அதெல்லாம் அள்ளி குடிச்சோம். கொஞ்ச நாள் கழிச்சு கிணத்து மேலாப்புல இருக்கும், சாப்பிடுவோம்.
ம்
சாப்பிட்டுட்டு அந்த பாத்திரத்தை கழுவி ஊத்திட்டு அப்படியே மோந்து குடிச்சோம். ஏன்னா தண்ணி அந்த அளவுல இருந்துச்சு.
ம் ம் இருந்துச்சு, செழிப்பா இருந்துச்சு.
அதுக்கப்புறமா வந்து இறைச்சு குடிச்சோம். இப்ப கிணத்தை காணோம். ஏன்னா நிலத்தடி நீர் கீழே போயிருச்சு. ஒரு குறிப்பிட்ட அளவு தான் கிணறு வெட்ட முடியும், அதுக்கப்புறம் வெட்ட முடியாது.
ம்
அதனால நம்ம போர் போட்டு தண்ணி எடுத்துக்கிட்டோம். இந்த மாதிரி இருந்த காலங்கள்ல சொர்க்கமா இருந்தோம். நீங்க இன்னைக்கு வந்து விலைக்கு தண்ணி வாங்கி குடிச்சிட்டு இருக்கீங்க. அப்ப இது மாறணும்னு சொன்னா கண்டிப்பான முறையில மரம் மட்டும்தான் மாத்த முடியும் அப்படின்ட்டு அந்த முன்னோடி உள்ளவங்களுக்கு சொல்லுவேன். இந்த சின்ன குழந்தைகள் வர்றதா இருந்தா அவங்க கிட்ட வந்து உங்களுக்கு நாங்க சொத்து பணத்தெல்லாம் சேர்த்து வைப்பதை காட்டியும் இந்த மரங்களை சேர்த்து வைக்கிறது தான் நல்லது. ஏன்னா எங்களுக்கு முன்னோர்கள்லாம் எங்களுக்கு தேவையானதை எங்களுக்கு மரங்களை வளர்த்து வச்சுட்டு போயிட்டாங்க. நாங்க உங்களுக்கு பணம் சேர்த்து வைக்கிறதெல்லாம் கவனமா இருக்குமே ஒழிய உங்களுக்கு மரம் சேர்த்து வைக்கணும், நல்ல தண்ணி சேர்த்து வைக்கணும்னு நாங்க நினைக்கிறது இல்ல. அதனால உங்களுடைய தேவையை நீங்க தான் பூர்த்தி பண்ண வேண்டிய கட்டாயத்துல இருக்கும். எல்லாருமே வெட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா உங்களுக்கு தான் தெரியும் அந்த மரத்துடைய அருமை, அந்த ஆக்சிஜன் பற்றாக்குறை, அந்த தண்ணி பற்றாக்குறை, அதெல்லாம் உங்களுக்கு தான் தெரியும். அதனால உங்களுக்காக தான் அதை வளர்க்குறீங்க, எங்களுக்காக இல்ல அப்படின்னு சொல்லி கொடுக்கும். நம்ம திரும்ப நம்ம நாட்டை வந்து பசுமைப்படுத்தினாதான் நம்ம சொர்க்கத்துல வாழ்றோம் அர்த்தமே ஒழிய காரு, பங்களா, வீடு இதுகள் எல்லாம் இருக்கோம்னா வசதியா இருக்கணும்னு அர்த்தம். ஆனா சொர்க்கத்துல இருக்கணும்னு அர்த்தம் இல்ல. இயற்கையை சார்ந்து நோய் நொடி இல்லாம வாழ்றதுக்கு பேர் தாங்க சொர்க்கம். அதனால சொர்க்கத்துல வாழணும்னு சொன்னா இயற்கையோட சார்ந்து வாழணுங்க.